நமோ நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்று மார்கழி 19வது நாள், 19வது திருப்பாவை குற்று விளக்கெரிய. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொற்றலர் பூங்குழல், கொற்றலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய், மைத்தடம் கண்டினாய், மைத்தடம் கண்டினாய் நீ உன்மடாடனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்க்காய், எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்க்காய், எத்தனை ஏனும் பிரிவாற்றகின்றாயார், எத்தனை ஏனும் பிரிவாற்றகின்றாயார், எத்தனை ஏனும் பிரிவாற்றகின்றாயார், தத்துவம் அன்று தகவேலோரெம்பாவாய், தத்துவம் அன்று தகவேலோ ரெம்பாவாய். இந்த திருப்பாவையில் ஆண்டாள் திருப்பியும் கண்ணபிரான் மனைவி நப்பின்னை பிராட்டியாரை எழுப்புறார். நப்பின்னை மகாலட்சுமி அல்லவா, அதனால அவ உறங்கிக் கொண்டிருக்கிற அறையின் அழகை பத்தியும், அவ தூங்கி கொண்டிருக்கிற அறை அதை பத்தியும், அவள் எப்படி அந்த அவள் தூங்கி கொண்டிருக்கிற அந்த கட்டிலோட அழகு, அவளுடைய அழகு எல்லாத்தையும் ரொம்ப அழகா சொல்றா ஆண்டாள். குத்து விளக்கெரிய திருமகளின் அவதாரம் இல்லவா? அவ தூங்கி இருக்கிற அந்த அவ உறங்கி கொண்டிருக்கிற அந்த அறையில குத்து விளக்குகள் பிரகாசமா அங்கங்கே எரிஞ்சின்னு இருக்கு. கோட்டுக்கால் கட்டில், அதாவது யானை போன்ற வலிமையான கால்களை உடைய கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சைனத்தின் மேலேறி, பஞ்ச சைனம் 5 பொருட்களால் ஆனது. என்னெல்லாம் அந்த பொருட்கள்? கோரைப்புல், இலவம் பஞ்சு, பூக்கள், அன்னத்தின் தூரிகை, மயிலினுடைய தூரிகை, அதால ஆனது. அது மேல பட்டினாலான துணி போர்த்தப்பட்டிருக்கிறது. அதன் மேல ஜம்முன்னு நப்பின்னை, நம் திருமகளின் அவதாரம் மகாலட்சுமி நப்பின்னை பிராட்டியார் உறங்கிக் கொண்டிருக்கிறார். எப்படி அது கொற்றலர் பூங்குழல் அப்படியே கொத்து கொத்தா நறுமணமிக்க மலர்களை தன் தரையில சூடிக்கொண்டு அழகாக உறங்கிக் கொண்டிருக்கிறார். அவளுடைய மார்பின் மேல் நப்பின்னை கொங்கை மேல், நப்பின்னையின் மார்பின் மேல் கண்மூடி உறங்கிக் கொண்டிருக்கும் மலர் மாலை அணிந்த நம் கண்ணபிரான், கண்ணபிரானே திருமாலே வாய் திறவாய், நீயும் வாய் நீ எழுந்திரு துயில் எழுவாயாக அப்படின்னு சொல்றான். அந்த கண்ணபிரான் மாய கண்ணனாச்சே, அவருக்கு தெரியும் ஆண்டாளும் தோழிகளும் வந்தாச்சு ஆல்ரெடின்னு தெரியும். ஓரக்கண்ணால பாக்குறார். பார்த்துட்டு சொல்றார், நீ போய் நப்பின்னை கிட்ட முதல்ல சொல்லு, என்னை எழுப்ப சொல்லுன்னு சொல்றார். குறும்பு தானே, விஷமக்கார கண்ணன் தானே. அப்புறம் சரி தோழிகள் ஆண்டாள் அழகா நப்பின்னை கிட்ட போறா. மைத்தடன் கண்ணினாய், அழகான மை தீட்டப்பட்ட கண்களை விழிகளை உடையவளே, நீ உன் மணாளனை, உன்னுடைய கண்ணனே, உன் உயிருக்கு உயிரான மணாளனே கண்ணனை, அந்த கிருஷ்ண பரமாத்மாவே, எத்தனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்க்கான், எப்போதுமே அவனை விட்டு நீ பிரிய மாட்டே, எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நீ முழிச்சுட்டா அவனும் முழிச்சுருவானே, அதனால உனக்கு அவனை விட்டு ஒரு க்ஷணம் கூட பிரிய முடியாதே, அவனை விட்டு உன்னால பிரிஞ்சிருக்க முடியாதே. ஆனா அது தப்பு இல்லையா? தத்துவம் என்று தகவேலோ ரெம்பாவாய், கண்ணன் உனக்கு மட்டும் சொந்தமல்ல, எங்களுக்கும் சொந்தமானவன், எல்லோருக்கும் பொதுவானவன் அல்லவா? அதனால கொஞ்சம் அம்மா திருமகளின் உருவே நப்பின்னை பிராட்டியாரை கொஞ்சம் மனம் இறங்கி நீ கண்ணபிரானை எழுப்பி எங்களுடன் அனுப்பி எங்களை அருள்மழையில் நிறைய செய்வாயாக என்ற தோழிகள் ஆண்டாள் தோழிகளோடு நப்பின்னைய பிராட்டியாரிடம் கேட்கிறார். இதுதான் இந்த திருப்பாவையின் கருத்து. ஓம் நமோ நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.